ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்பவும் உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த. உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வகையில்
சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ஜாதகத்துல பதினொன்றாம் இடத்துல நிற்பது தொழில லாபத்தையும் செல்வ சேர்க்கையும் கொடுக்க போறாரு. மனசுல நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களையும் எளிதில நிறைவேற்றுவதற்கான வழியும் அவர் வந்து காட்ட போறாரு. ஆனா நம்ம எல்லாருமே பயப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தோன்னாக்க நம்மளுடைய ஜாதகத்துல சனி பகவான் சாதகமா இருப்பாரா அப்படின்னு தான். ஆனா எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஒவ்வொரு ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய ஜாதகத்தை கெடுக்கவே மாட்டாங்க. அந்த விதத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எப்பவுமே நல்லதை தாங்க செய்வாரு. மற்ற கிரகங்களுடைய அமைப்பினாலும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை சரி செய்யதான் அவர் வந்து பார்ப்பாரு. அந்த விதத்துல இவர் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. அடுத்த சூரிய பகவான் உங்களோட ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல இருப்பது குழந்தைகளுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயினை ஏற்படுத்துங்க. சோ இது கண்டு நீங்க பயப்பட வேண்டாம், அது சீக்கிரத்திலே சரியாகிடும். அடுத்ததா இவருடைய அமைப்பின் காரணமா போட்டி பந்தயத்துல வெற்றி பெற தக்க யோகத்தை தரப்போறாருங்க. இவரை தொடர்ந்து பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல நிற்பது உங்களுடைய உடன் பிறப்புகளுடன் இணக்கமான போக்கை தருவாருங்க. பூர்வீக நிலம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் தருவார். ஏன்னா பூமிக்காரகன் இல்லையே செவ்வாய் பகவான், இவர் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஐந்தாம் இடத்துல இருப்பது ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி முதலீடுகள்ல ஆன்லைன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. தகவல் தொடர்பு இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபற்றக்கூடிய அன்பர்களுக்கும் சிறப்பாக இருக்குங்க தொழில். அடுத்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருப்பது வியாபாரத்துல லாபம் அதிகமாக கொடுக்க போறாருங்க. தொழில்ல கூட்டாளிகளின் ஆதரவும் கிடைக்க போகுது. இவரை தொடர்ந்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருப்பது கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய விதத்துல இருந்தாலும் சில சமயங்கள்ல உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கு இவர் காரணமாகவும் இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாம பெண்களால கஷ்டம் உண்டாகும். பொதுவா சொல்லணும்னாக்கா ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்களாலையும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. அடுத்ததா ராகு பகவான், அதாவது பாம்பு கிரகம் நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல நிற்பது அப்பாவுக்கு கண்டத்தை தருங்க. நீண்ட தூர பயணத்தை தருவாரு. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்த கேது பகவான் மூன்றாம் இடத்துல நிற்பது வீண் அலைச்சலையும் மனக்குழப்பத்தையும் தரப்போகுதுங்க. இதுலயும் கொஞ்சம் வந்து பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. பொதுவாகவே இந்த ராகு பகவானும் கேது பகவானும் எப்பயாச்சும் ஒரு முறை தான் நமக்கு சாதகமா இருப்பாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல தான் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் உங்களுடைய ஆன்மீக வழிபாட்டின் காரணமா அவங்களுடைய பாதகமான பலனையும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கொள்ள முடியும். அதுக்கான வழிமுறையை நான் பின்னாடி சொல்றேங்க. சரிங்க, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த நட்சத்திர பலன்களை விரிவாகவும் தெளிவாகவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நமக்கு இதுதாங்க நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க அக்யூரேட்டா பார்த்துக்க முடியும். அந்த வகையில உத்திராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இதை தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம், அடுத்ததா அவிட்டம்ல ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இவங்கெல்லாம் சேர்ந்தது தானுங்க நம்மளுடைய மகர ராசி. அந்த வகையில உத்திராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு இந்த வைகாசி மாதம்? ஆயுள்காரகனான சனி பகவான், ஆத்மகாரகனான சூரிய பகவான், இவங்களுடைய இரண்டு பேருடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க எப்பவுமே எந்த விஷயத்திலையும் முதன்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய இருக்கீங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி மாதத்துடைய முற்பகுதியில நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அடுத்த செவ்வாயும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்க நினைச்சதை எல்லாத்தையும் செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வரும். நீங்களே வந்துட்டு ஒரு மாதிரி குழம்பி போயிருப்பீங்க. சார், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடைக்காதா கடவுளே அப்படிலாம் நிறைய நாட்கள் நீங்க புலம்பி தீர்த்திருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தன்னால சரியாகக்கூடிய யோகமான அமைப்பு இந்த வைகாசி மாதத்துல பிறந்திருக்கு. மேலும் இதுவரைக்கும் இருந்த உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே விலகி இனி நீங்க தொட்டதெல்லாம் வெற்றியாகும். அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நட்சத்திர அமைப்புல பெற இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். தொழில்ல, உத்தியோகத்துல, வியாபாரத்துல எல்லாவற்றிலும் நீங்க எதிர்பார்த்ததை நிறைவேற்றிக்க போறீங்க. லாபம் அதிகரிக்கும். வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். நீங்க எதிர்பார்த்த வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்க போகுது. சிலருக்கு புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பண வரவு இந்த மாசத்துல திருப்திகரமா இருக்குங்க. பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். தடைகள் தடுமாற்றங்கள் என்ற நிலை மாறி தொழில்ல லாபம் அதிகரிக்க போகுது. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் வந்து யோகமான மாதமா இருக்க போகுது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதங்க. அடுத்த சந்திராஷ்டமம் எடுத்துக்கிட்டாக்கா வரக்கூடிய ஜூன் பதிமூன்றாம் தேதி இருக்கிறதுனால எங்கும் கவனம் எதிலும் கவனம், இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா வரக்கூடிய மே மாதத்துல இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, ஜூன் மாதத்துல ஒன்று, எட்டு, பத்து இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் எடுத்துருக்க தினமுமே காலையில எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா நன்மைகள் அதிகரிக்கும். இத்தனை நாளா நீங்க கேட்டிருந்த ஒரு தீர்வா இந்த வைகாசி மாதம் பிறந்துடுச்சு. உங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்திருக்கு. இதற்கு அச்சாரமா இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் நிலைக்கும் நிலைக்கும் நிலைக்கும். தவறாம இவரை வழிபாடு செய்யுங்க. அடுத்த திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயுள்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானையும் மனோகாரகனான சந்திர பகவானையும் இவங்க இரண்டு பேருடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் தனித்து நின்று செய்து உங்க திறமையை காட்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்க பிறவியிலே இருக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னாக்க நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிப்பதுடன் அவரது பார்வையும் ராசிக்கு உண்டாவதனால பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யோக நிலைய அடைஞ்சிருக்காரு. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், நலிவுகள், பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்னா உங்களை விட்டு விலக போகுது. உங்களுடைய செல்வாக்கு உயர போகுது, உங்களுடைய அந்தஸ்தெல்லாம் உயர போகுது. தொழில இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக போகுதுங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. முடியாமல் இருந்த வேலைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. உங்களை விட்டு விலகி போன உறவுகள் எல்லாமே இனி உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய அருமை பெருமைகள் தெரிந்து. அடுத்ததான் அரசியல்வாதிகளுக்கும் பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கவங்களுக்கும் புதுசா பொறுப்பு பதவிகள்லாம் வந்து சேரும். செல்வாக்கு உயரும். வேலை தேடியவர்களின் முயற்சிகள் பலித்தமாகும். திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எல்லாமே அடுத்தடுத்து வரப்போகுது. பொன் பொருள் பூமி சேர்க்கையெல்லாம் உண்டாக போகுது. வாழ்க்கை துணையுடன் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இணக்கமான சூழல் உண்டாக போகுது. உங்களுடைய பிள்ளைகளாலையும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு சிலருக்கு வெளிநாட்டுல மேற்கல்வி பயிலும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் வரக்கூடிய ஜூன் பதினான்காம் தேதி இருக்கிறதுனால அந்த நாட்கள்ல கவனமா இருங்க. அடுத்த அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துனாக்கா மே மாதத்துல வரக்கூடிய இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, ஜூன் ரெண்டு, எட்டு, பதினொன்று இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துட்டாக்கா தினமுமே சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் எது தொட்டாலும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா இந்த இயற்கை கடவுள்களை, அதாவது சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா வெற்றி நிலைக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.
அடுத்தது அவிட்டம் நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் தைரியக்காரகனான செவ்வாய், ஆயுள்காரகனான சனியின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய திறமை வந்து பிறவியிலே இருக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்துல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திர நாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் யாவுமே வெற்றியை தரும். அடுத்தா நிழல் கிரகம் பாம்பு கிரகமான ராகு பகவானும் அங்கேயே இணைந்திருப்பதால லாபம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வெளிநாட்டுல ஏதாவது வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு முயற்சி பண்றீங்க, இப்படி எந்த ஒரு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட முயற்சியா இருந்தாலும் சரி வெற்றியை கொடுக்கும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க போறீங்க. இந்த நிலையில குரு பகவான் உங்க ராசியில ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்க இருப்பதால உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் விலகும். அடுத்ததா அலுவலக பணிகளில் ஈடுபட்டிருக்கூடிய உங்களுக்கு உங்க பணிகள்ல இருந்த சுணக்கமான நிலை மாறி ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டு கிடைக்கும். தொழிலாளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஊதியம் அதிகரிக்கும், உங்களுடைய மதிப்பு உயரும், மரியாதை உயரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான நிலை ஏற்பட போகுதுங்க. பல வழிகளிலும் பணம் வர ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்த உங்கள் முயற்சிகள் எல்லாமே இனி வெற்றியை கொடுக்கும். நீங்களே நினைச்சிருப்பீங்க, என்ன பண்ணாலும் இந்த வேலை நடக்க போறதில்ல, என்னதான் செய்யறதுனே தெரியல அப்படின்ட்டு. நீங்களும் விட்ட பாடில்ல, அந்த வேலையும் நடந்த பாடில்ல அப்படின்லாம் கூட ஒரு சில நாட்கள் நீங்க நினைச்சிருப்பீங்க. அப்படி நீங்க வந்து ரொம்ப சங்கடப்பட்டு அந்த வேலையை ரொம்ப ஆசைப்பட்டு செய்த முயற்சிகள் எல்லாமே நீங்க சர்வசாதாரணமா இந்த நாட்கள்ல உங்களுக்கு எண்ணம் போலவே ஈடேறி வரும், வெற்றியை கொடுக்கும். அடுத்ததா பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய பிள்ளைகளால தோன்றிய கவலைகள் விலகும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன்கள் அமையும். அடுத்தா வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்க, எதிர்பார்த்த தகவல் வரும், நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயம் அளிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படுங்க. சிலருக்கு புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. புதுசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டுங்க. அடுத்த விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல வருமானம் அடைய போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும், பதவிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்க வரக்கூடிய இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஜூன் எட்டு, ஒன்பது இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான வேலைகளை செய்ய, சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம் நிலைக்கும். சந்திராஷ்டமம் உங்களுக்கு முடிஞ்சதுங்க.
அடுத்த பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நீங்க நரசிம்மரை வழிபாடு செய்வதன் காரணமா சங்கடங்கள் விலகும். அட என்ன மேடம் சொல்றீங்க, பாக்குறதுக்கே அவர் கொஞ்சம் அப்படி இருப்பாரு, கோபக்கார கடவுளை, அவரை போய் வழிபாடு செய்ய சொல்றீங்க, எப்படி எப்படி எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? நிறைய பேர் வந்து உங்களை சுத்தி வந்து சூழ்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க, நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப லோவா ஃபீல் பண்றீங்க. இப்படி இருக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு நரசிம்மருடைய வழிபாடு தான் ஒரே துணை. ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்மளே இருக்கோம், சின்ன பிள்ளையில விளையாட போயிருப்போம். நம்ம ஏஜ்ல இருக்க பிள்ளைங்க நம்மளை அடிச்சிட்டாங்க அப்படின்னாக்க நம்மள அக்காவையோ நம்ம அண்ணனையோ இல்லை நம்ம அப்பாவையோ கூட்டிட்டு போவோம். அப்ப எப்படி கூட்டிட்டு போவோம்? தைரியமா கூட்டிட்டு போவோம்ல. அப்ப என்ன, அப்பாவும் எல்லாம் நம்ம நம்ம ஏஜ்லயா இருக்காங்க, அவங்க கொஞ்சம் வந்து பாக்குறதுக்கு வந்து பிராடா ஒரு மாதிரி எப்படி பயம்படுத்துற மாதிரி இருப்பாங்க இல்லையா? அது நமக்கு ஒரு பெருமை தானே. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னாக்கா நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு அப்பா மாதிரி அண்ணா மாதிரி ஒரு பலமா நிற்கும். புரியுதுங்களா? இப்போ ஸோ தினமும் காலையில நரசிம்மரை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்த வேலைகளை பாருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த கடவுளை நான் வந்து வழிபாடு செய்ய சொன்னோம் அவருடைய ஃபோட்டோவை உங்களுடைய ஃபோனில் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. வால்பேப்பராக வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் அடிக்கடி எடுத்து பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பில் வச்சுக்கிட்டாலும் சரி, அதை பார்ப்பதன் காரணமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படும், நன்மைகள் உண்டாகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.